வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் அறுபது. காலம் பத்தாம் நூற்றாண்டு, காலை நேரம். ஆ, கடம்பா, ஆ கடம்பா, ஆ கடம்பா, ஆ ஆ, கூறடா. ஆ, ஆ, சற்று ஆ, விரைவாக வா. ஆ, என்ன ஆயிற்று? ஆ, அந்த முனிவர் இருக்கிறார் அல்லவா? ஆ ஆமாம். ஆ, ஆ, அவருக்கு உடல்நிலை சரியில்லை. ஆ, உனக்கு சிறிது மருத்துவம் தெரியும் அல்லவா? ஆ, அவருக்கு என்னவென்று பார்த்து சொல். ஆ, அவரை மருத்துவரிடம் அழைத்துச் செல்லலாம். ஆ, சரி, இ- இதோ வருகிறேன். ஆ, ஆ, நீ செல். ஆ, நான் பின்னரே வருகிறேன். ஆ, சரி சரி, ஆ, ஆ, பின்னரே வா. ஆ, அவருக்கு முதலுதவி ஏதாவது செய்ய வேண்டும். ஆ சரி சரி, நான் வருகிறேன், நீ செல். ஆ, இவர்கள் வேற இங்கு இருக்கிறார்கள். பகலாகிவிட்டது. யாராக வந்து ஏதாவது கேட்டால் என்ன செய்வது? சரி. ஆ, ஆம், சொக்கநாதன், சொக்கநாதன். ஆ ஆ, ஆ, ஸ்- ஸ்- சொல்லுங்க. ஆ, ஆ, நல்லா நல்லா தூங்குனீங்களா? ஆ, நல்லா தூங்கணும். ஆ, சரி சரி சரி. ம், நீங்கள் ஆ, இதே ஆடையில் இருந்தால் ஆ, பிறருக்கு சந்தேகம் எழ வாய்ப்பு இருக்கிறது. ஆ, உங்களுக்கு வேண்டுமென்றால் ஆ, நான் என்னுடைய ஆடைகளையும் என் மனைவியின் ஆடையையும் தருகிறேன். நீங்கள் மாற்றிக்கொள்கிறீர்களா? ஆ, ஆம். ஆ, நாங்கள் அவ்வாறே மாற்றிக்கொள்கிறோம். ஆ, சரி சரி. ஆ, இங்கேயே படுத்துக்கொண்டிருங்கள். ஆ, நான் உங்களுக்கு ஆடைகளை எடுத்து வர கூறி என் மனைவியிடம் கூறுகிறேன். சரியா? ஆ சரி சரி. ஆ, நீங்கள்? ஆ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. நான் சென்று அதை பார்த்துவிட்டு வருகிறேன். சரியா? ஆ சரி சரி, நீங்கள் சென்று வாருங்கள். ம் ஆ, பிரசாத். ஆ ஆ, என்ன பிரசாத் பண்ணலாம்? ஆ சரி, அவர் சொல்கிற மாதிரி அவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸே நம்ம போட்டுக்குவோம். சரி சரி சரி. ஆ, அப்படின்னா ஆ, இங்கேருந்து அந்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே நம்ம வெளியே போவோம். அது வரைக்கும் உள்ளே இருப்போம் என்று இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அந்த கடம்பனின் மனைவியும் ஆடைகளை எடுத்து வந்து கொடுத்தார். அதை வாங்கி அனைவரும் உடுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அதே தருணம் மறுமுனையில், ஆ ஆ, என்னாயிற்று? ஆ, வா கடம்பா. ஆ, அவருக்கு உடல்நிலை சரியில்லை. ஆ, என்னவென்று தெரியவில்லை. ஆ, காலையிலிருந்து ஆ, அவர் எதுவுமே தங்களிடம் ஆ, உரையாடலும் இல்லை, எதுவுமே இல்லை. அமைதியாக படுத்துக்கொண்டே இருக்கிறார். ஆ, என்னவென்று பார். ஆ, இ- இதோ பார்க்கிறேன். ஆ, அதிகமாக உடல் வெப்பத்தில் கொதிக்கிறது, காய்ச்சல் அடிக்கிறது. ஆ, இவருக்கு முதலுதவி என்று ஆ, தற்போதைக்கு நான் ஆ, இப்போது மூலிகை ஒன்றை நான் அவருக்கு தருகிறேன். நீங்கள் மருத்துவரை அழைத்து வர ஆ, முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் இங்கிருந்து மருத்துவ சாலைக்கு கொண்டு செல்ல ஏதாவது ஒரு முயற்சி செய்யுங்கள். ஆ, சரி கடம்பா. ஆ, நான் இப்போதே அதற்கான ஏற்பாடு செய்கிறேன். ஆ, சரி, நீ செல். ஆ, ஐயா ஐயா. ஆ, ஆ, ஓ, ஆ, வா கடம்பா. ஆ, என்ன ஆள்? ஆ, ஓ, ஒன்றும் ஒன்றும் முடியவில்லை கடம்பா. ஆ, இ- ஆம், ஆ, எழுந்து அமரக்கூட முடியவில்லை. ஆ, ஆ, சரி சரி சரி, நீங்கள் ஆ, இங்கேயே படுத்துக்கொள்ளுங்கள், நான் தலை ஒன்றை ஆ, பறித்து வருகிறேன் என்று கடம்பன் எழுந்து திரும்ப அங்கிருந்து சில பொருட்கள் கீழே விழுந்தது. அதை கண்ட அந்த முனிவர், ஆ, ஆ, கடம்பா கடம்பா, ஆ, அவையெல்லாம் ஓலைச்சுவடிகள். ஆ, அதை அதை எடுத்து ஆ, என்னிடம் கொடுத்துவிடு. ஆ, அங்கேயே விழுந்து கிடந்தால் ஆ, காற்றில் அடித்துச் செல்லும், இல்லை என்றால் ஆ, ஈரத்தில் நினைந்து விடுமடா. அதை இங்கு எடு. ஆ, இ- இதை இது ஓ இதை எடுத்து தருகிறேன். ஆ, ம், இந்தாருங்கள். ஆ, ஆ, கடம்பா, ஆ, எனக்கு ஆ, மூச்சு அடைப்பது போல் இருக்கிறது. ஆ, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, நீங்கள் எதுவும் செய்யாது செய்யாதீர்கள், படுத்துக்கொண்டிருங்கள், நான் இதோ வருகிறேன் என்று கடம்பனும் சென்று பல மூலிகைகளை பறித்து கொண்டு வந்து அதை அரி அரைத்து அந்த முனிவருக்கு நெற்றியில் போட்டுவிட்டான். அதே தருணம், ஆ, கடம்பா, ஆ, ஆ, கூ- கூறு முனிவரே. ஆ, இப்போது ஆ, சற்று ஆ, தெளிவாக இருக்கிறேன். ஆ, பரவாயில்லை. ஆ, ஆ, கடம்பா, ஆ, நீ ஒரு ஓலைச்சுவடி கீழே விழுந்ததை எடுத்து கொடுத்தாய் அல்லவா? ஆ, ஆமாம். ஆ, அந்த ஓலைச்சுவடி ஆ, என்ன அந்த கடவுளின் செயலா என்று தெரியவில்லை. அந்த இறைவன் உனக்கான ஓலையை அ, மேலிருந்து கீழே தள்ளிவிட்டிருக்கிறான் போல். ஆ, அ, என்ன கூறுகிறீர்கள்? ஆ, ஆ, ஆம் கடம்பா, ஆ, இந்த ஓலை ஆ, உன்னுடையதுதான். ஆ, இப்போது ஆ, உ- உனக்கான ஓலைச்சுவடிதான் எனது கையில் உள்ளது. ஆ, அப்படியென்றால் அதில் என்ன இருக்கிறது? ஆ, அதை நான் கூறுகிறேன். ஆ, ஆ, இ- சற்று பொறு. ஆ, சற்று எழுந்து அமரட்டுமா? ஆ, இல்லை இல்லை, நீங்கள் படுத்துக்கொள்ளுங்கள். ஆ, ம், என்ன வேண்டுமானாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம், நீங்கள் படுத்துக்கொள்ளுங்கள். ஆ, ஸ்- இ- இல்லை கடம்பா, எனக்கு ஏதோ ஒன்று மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஆ, எனக்கு உ- உடல்நிலை இவ்வாறு இருக்குமாயின் ஆ, என் மரணம் கூட என்னை எட்டி பார்க்க வாய்ப்பு இருக்கிறதல்லவா? ஏதோ அந்த கடவுளின் செயல் ஆ, இப்போது உனது ஓலையை பிரித்து பார்க்க கூறுவது போல் அந்த சிவனே என்னிடம் கூறுவது போல் தோன்றுகிறது. நான் இருந்தாலும் அந்த ஓலைச்சுவடியை இ- என்ன இருக்கிறது என்று பார்க்கிறேன். ஆ, ஆ, சற்று பொறு. ஆ, ஆ, கடம்பா, ஆ, கூறுங்கள். ம், உனக்கு ஆ, ஏதோ சில இன்னல்களை கொண்டு வரப்போகிறது என்று நினைக்கிறேன். ஆ, இ- இ- என்ன என்ன கூறுகிறீர்கள்? ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, அது என்னவென்றால் ஆ, புதுமையாக சிலரை சந்திக்கக்கூடும் என்று ஆ, இருக்கிறதப்பா. அது யார் அவர்கள் என்று தெரியவில்லை. புதிதாக யாரையோ நீ சந்திக்கப் போகிறாய்.
மற்றும் அவர்கள் மூலம் ஒரு தெளிவான ஒரு முடிவை நீ எடுத்தால் என்றால் அதன் விளைவு பின்னர் எங்கோ கூட்டிச் செல்லும். ஆனால் அது இறுதியில் நன்மையாக முடியும் என்று இருக்கிறதப்பா, நன்மையாக முடியும் என்று இருக்கிறது. ஆ, அப்படி என்றால்? ஆ, தெரியவில்லை அப்பா. இன்று இன்றைய நிலையில் அப்படித்தான் இருக்கிறது. அப்படியென்றால் நீ அந்த சிவனை வழிபடு, அவன் உனக்கு நல்வழியை காட்டுவான். சரியா? ஆ, சரி சரி முனிவரே. அப்படியென்றால் ஆ, நான் புதிதாக யாரையும் சந்திக்கக்கூடாது என்று கூறுகிறீர்களா? ஆ, இல்லை இல்லை. ஆ ஆ புதிதாக வருபவர்கள் ஆ, உனக்கு பல இன்னல்களை விளைவிப்பார்கள். ஆனால் இறுதியில் ஆ, அனைத்தும் நன்மையில் முடியும் என்று இருக்கிறதப்பா. நீ ஒன்றும் கவலைப்படாதே, அனைத்தும் நன்றாக நடக்கும். ஆ, சரி சரி முனிவரே. ஆ, நீங்கள் ஆ, படுத்துக்கொள்ளுங்கள். ஆ, இப்போது அதை பற்றி நாம் பிறகு பேசுவோம், இப்போது தேவையில்லை. ஆ, ஆ, சரி அப்பா. ஆ, ஆ, மீண்டும் ஆ, உன்னிடம் கூறுகிறேன் ஒரு முக்கியமான விடயம். என்ன என்ன முனிவரே? ஆ, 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 வானில் வா வானில் வால் நட்சத்திரங்கள் ஏதோ மாறுதல் அடைவது போல் எனக்கு தோன்றுகிறது ஐயா. அந்த காலத்தில் ஏதாவது ஒரு கெட்டது நிகழும் என்று எனது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன்படி நானும் கூறுகிறேன், ஏதோ கெட்ட நிகழ்வு நடக்கவிருக்க போகிறது போன்று எனக்கு தோன்றுகிறது. வால் நட்சத்திரங்கள் இப்போது ஏதோ மாறுதல் அடைவது போல் எனக்கு தோன்று. ஐயா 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 ஐயா! ஆ, இல்லை இல்லை, எனக்கு உறக்கம் வருகிறது. ஆ, நீ என்னவென்று பார். ஆ, அனைத்தையும் நன்றாக செய், சரியா? ஆ, சரி ஐயா. ஆ, ஆ, கடம்பா கடம்பா, ஆ ஆ, வாடா. ஆ, ஆ, மருத்துவ சாலைக்கு சென்றேன். அவர் இப்போது வர முடியாது, நீங்கள் வேண்டுமானால் அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். அப்படி என்றால் ஒரு மாட்டு வண்டியை கட்டு, இதோ உடனே ஏற்பாடு செய்கிறேன் என்று அவனும் சிறிது நேரத்தில் மாட்டு வண்டியை ஒன்று கட்டி கொண்டு வந்து நிற்க, அதில் அந்த முனிவரை அனைவரும் பிடித்து தூக்கி அமர்த்தினார்கள். அவனும் மாடுகளை ஓட்டிக்கொண்டு அங்கிருந்த மருத்துவ சாலைக்கு கூட்டிச் சென்றார்கள். அதே மறுமுனையில் ஆடைகளை மாற்றிக்கொண்டு நின்று கொண்டிருந்த கலா, பிரசாத், சவரா, குல்லா இவர்கள் அனைவரையும் சென்று சந்தித்த கடம்பன், ஆ, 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 அண்ணா, ஆ, கூறுங்கள். ம், ஆ, இப்போது ஆ, நன்றாக ஆ, நீங்கள் வாழும் காலகட்டத்தில் இருப்பது போன்றே தோன்றுகிறதா? ஆம், தோன்றுகிறது. ஆ, அந்த பெண், ஆ ஆ கூறுங்கள்.
உ- உனது ஆடையின் மேலே மாற்றிக்கொண்டாயா? ஆ, ஆமாம். சரி, யாராவது ஏதேனும் கூறினார்கள் கூறினார் என்றால் ஆ, நீங்கள் ஆ, எதுவும் பேசிவிடாதீர்கள். ஆ, முடிந்த அளவுக்கு ஒரு சிறு வார்த்தைகளில் முடித்துக் கொள்ளுங்கள், சரியா? ஆ, சரி சரி. ஆ, நாங்கள் இப்போது என்ன செய்ய? ம், ஒன்றும் செய்வதற்கில்லை. ஆ, காலை உணவு தயாராகிவிட்டது. அனைவரும் உண்டுவிட்டு வெளியில் செல்வோம். ஆ, வெளியில் என்றால்? ஆ, சென்று இளவரசரை சந்திப்போம். ஆ, இ- இளவரசரையா? ஆ, ஏன்? ஆ, அவரை சந்தித்தால் ஆ, எப்படி? ம், பிறகு எப்படி நாம் இந்த க விடயத்தை நாம் கையாளப் போகிறோம்? ஆ, இல்லை, நாம் காலத்தை கடந்து சென்று ஆ, ம், ஆதித்த கரிகாலன் எப்போது இறந்தார் என்பதை மட்டும் பார்ப்போம். ம், இப்போது அவர் தஞ்சையில் இருக்கிறார். ஆ, தஞ்சையிலிருந்து இங்கு காஞ்சிபுரம் வருகை தரப்போகிறார் என்று செய்தி வந்தது. காஞ்சிபுரத்திலிருந்து இங்கு, அதாவது எப்படி சாத்தியம்? நீங்கள் நீங்கள் கூறுவதை எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் அங்கிருந்து தஞ்சை வந்து, தஞ்சையிலிருந்து இங்கு வந்து கடம்பூர் மாளிகையில் அவர் இறந்தார் என்று கூறுகிறீர்கள். கடம்பூர் மாளிகைக்கு அவர் வரப்போவதாக செய்தியே என்றும் எதுவும் இல்லையே. ஆ, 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 கடம்பர் கடம்பரே, ஆ, கூறுங்கள். ஆம், ஆ, நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? ஆ, <laughs> நான் ஒரு போர்ப்படை வீரன். ஆ, இங்கு விடுமுறை நாட்கள். எனது இல்லத்திற்கு வந்து ஒரு மாதம் ஆயிற்று. மீண்டும் நான் செல்ல வேண்டும். ஆ, அப்படியென்றால் ஆ, எங்களையும் கூட்டிச் செல்வீரா? ம், பிறகு என்ன? ஆ, இல்லை இல்லை. ஆ, நான் ஆ, ஆ, முதலில் காலத்தை கடந்து சென்று ஆதித்த கரிகாலன் எப்போது இறந்தார் என்பதை பார்ப்போம். ஆ, பிற- பிறகு வந்து நாம் ஆ, நீங்கள் ஆ, ம், அரசு வேலைக்கு செல்லலாம் அல்லவா? ம், அப்படியென்றால் சரி. ஆ, நீங்கள் இங்கேயே படுத்து ஒரு படுத்துக்கொள்ளுங்கள். ஆ, நான் ஒரு வேலையாக, சிறிய வேலையாக சென்று வருகிறேன். ஆ, எங்கு? ம், ஒன்றுமில்லை. ஆ, முனிவர் ஒருவரை சந்தித்தேன். அவர் ஏதோ கெட்டது நிகழ்வது போல் தோன்றுகிறது என்று அவர் கூறினார். அது என்ன விடயம் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் புதிதாக ஒருவரை சந்திப்பாய் என்று கூறினார். ஆ, புதிதாக என்றால் நீங்கள் தான் புதிதாக வந்து என்னை சந்தித்தீர்கள். ஆ, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆ, நீங்கள் காலத்தை கடந்து போகிறீர்கள் என்றால் ஆம், எனக்கு ஆ, என்னிடம் எதுவும் கூறாமல் எதுவும் செய்யாதீர்கள். ஆ, புரிகிறதா? ஆ, சரி சரி சரி. நாங்கள் எதுவும் காலத்தை கடந்து செல்ல மாட்டோம். ஆ, உங்களுடன் சென்றால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அல்லவா? ம், சரி. இது எங்கு போய் முடிய போகிறது என்று தெரியவில்லை. இப்போது என்ன செய்யலாம்? ஆ, ஆ, அண்ணா, ஆ, சாப்பிடலாண்ணே, பசிக்குது. ஆ, உ- உங்களுடைய பெயர்? ஆ, குல்லா குல்லா. ம், ஆ, சரி. முதலில் உணவு அருந்துவோம். ஆ, பிறகு நாம் எது வேண்டுமானாலும் முடிவு செய்து கொள்வோம். சரியா? ஆ ஆ சரி சார், சரி சார். ஆ, என்ன? ஆ ஆ, சரி சார், ஒன்றும் இல்லை. ஆ, சார், பழச்சாறு ஏதாவது வேண்டுமா? ஆ, இல்லை இல்லை. ஆம், ம், குல்லா, அமைதியாயிர்றா. ஆ, சரி சவரா. ஆ, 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 ஒன்றுமில்லை. ஆ, அவர் ஆ, உங்களை மரியாதையாக அந்த வார்த்தையை சொல்கிறார். எது? சார். சார் என்பது மரியாதையான வார்த்தையோ? ஆ, ஆமாம் ஆமாம். ம், சரி சரி சரி. ஆ, நீங்கள் இங்கேயே இருங்கள். ஆ, யாருடைய கண்களுக்கும் படாதீர்கள். ஆ, நான் இப்போது உணவு கொண்டு வருகிறேன், சரியா? ம், சரி, இங்கேயே படுத்துக்கொள்ளுங்கள் என்று கடம்பனும் மீண்டும் அவனுடைய வீட்டிற்கு செல்ல இவர்களும் அந்த குடிசைக்குள் சென்று படுத்து கொண்டார்கள். அதே மறுமுனையில் காஞ்சிபுரம் கோட்டை. ம், பார்த்திபேந்திர பல்லவரே. ஆ, கூறுங்கள் ஆதித்த கரிகாலரே. ம், இங்கு நான் ஒருவரை சந்தித்தேன். எனக்கு காவலாக ஒருவர் வந்தார். ஆ, அவர் எங்கே? ஆ, யார் அரசே? ம், வல்லம் நாட்டைச் சேர்ந்தவர். ஆ, வந்தியத்தேவனுக்கு ஆ, சிறியதாதை என்று கூறிக்கொண்டிருந்தார். ஆ, அவர் அவர் தங்களுடன் தானே இருந்தார்? ஆம், அவர் என்னுடன் தான் இருந்தார். ஆம், ராஷகூடம் செல்லும்போது அவரை சந்தித்தேன். பிறகு அங்கிருந்து எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. ஆ, ஏன் அரசே அவரை கேட்கிறீர்கள்? ஆ, இல்லை இல்லை, ஒன்றுமில்லை. அவருடன் இருந்தால் எனக்கு நேரம் போவதே தெரியவில்லை. மிக நன்றாக இருக்கிறது, அதனால் தான் கேட்டேன். ஆ, அப்படி என்றால் அரசே, அவரை நான் மீண்டும் சந்தித்தால் உங்களிடம் கூறுகிறேன். ஓ, அவரை மீண்டும் சந்தித்தால் என்றால் மிகப்பெரிய அரசரோ? ஆ, இல்லை அரசே, அவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் சந்தித்தால் கூறுகிறேன். ம், ஆ, வந்தியத்தேவன் எங்கே? ஆ, உம், நீராட சென்றிருக்கிறார். ஆ, சரி, அவனை வந்து என்னை பார்க்கச் சொல்லுங்கள். ஆ, சரி அரசே. ஆ, மேலும் ஆ, கூறுங்கள் அரசே. நான் கடம்பூர் மாளிகைக்கு செல்ல வேண்டும். ஆ, ஏன் அரசே? ம், ஒன்றுமில்லை, அங்கு செல்ல வேண்டும் என்று விருப்பம், அதுதான். ஆ, சரி அரசே, செல்லலாம். நீங்கள் எப்போது என்று கூறுங்கள், நாம் செல்வோம். ம், கூறுகிறேன். ஆம், சில காலம் போகட்டும், இப்போதுதானே போர் முடிந்தது. ஆ, உங் உங்களுக்கு உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டு விட்டதா? ஆ, என்ன என்ன பார்த்திபேந்திர பல்லவரே, எமது உடலில் காயங்களா? <laughs> ஆ, இ- இல்லை அரசே. ஆ, ம், போர்க்களத்தில் உங்கள் மீது காயம் பட்டது போல் தோன்றியது, அதுதான். ம், அதெல்லாம் ஒன்றுமில்லை, தழும்புகள் வேண்டுமானால் இருக்கிறது, பார்க்கிறாயா? ஆ, இ- இல்லை அரசே. ஆ, சரி, செல்லுங்கள். மீண்டும் ஆ, வந்தியத்தேவனை வந்து என்னை சந்திக்க கூறுங்கள். பிறகு நாம் மூவரும் ஒன்றாக ஒரு சிறிய வேலையாக நாம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியது இருக்கிறது. நீங்களும் தயாராகுங்கள். பிறகு வந்தியத்தேவனையும் தயாராகச் சொல்லுங்கள். ஆ, சரி அரசே. ம், சென்று வா பார்த்திபேந்திர பல்லவா. ஆ, பிறகு ம், ஒன்றுமில்லை, செல்லுங்கள். ஆ, உடனடியாக செல்ல வேண்டும், சரியா? ஆ, சரி அரசே என்று அங்கிருந்த கோட்டையில் இருந்து வெளியே வந்து அங்கிருக்கும் இயற்கையை பார்த்து கொண்டிருந்தான் ஆதித்த கரிகாலன். அதே மறுமுனையில் ஆ, சொக்கநாதன், சொக்கநாதன், ஆ, கூறுங்கள். ஆ, இந்தாருங்கள் உணவு. ஆ ஆ கொடுங்கள். ஆ, நீங்கள் இங்கேயே உணவை அருந்திவிட்டு அமர்ந்திருங்கள். நாம் பிறகு வருகிறேன். நாம் பிறகு சென்று நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், சரியா? ஆ, சரி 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 என்று அங்கிருந்த உணவுகளை அருந்திக் கொண்டிருந்தார்கள் அவர்களும். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.